தம்பி, உங்களோட பேக் எங்க? உங்களோட பேக்?
சுனாமி வந்து சாமி குணாவலே.
ஆ ஆ.
அப்படி சுனாமி இங்கெல்லாம்.
அது பிரச்சனை இல்லை, நம்ம பழங்காலம் தான் முக்கியம். வீடியோ எடுக்கிறது போகலாமான்னு தெரியல உள்ளுக்கு.
பாருங்க, இங்கே எழுதி போடுறாங்க.
இல்லை, போர்டே இல்லை. சும்மா ஒரு சீன் இருந்தால் காணும் ஒவ்வொரு வீட்டில் அது. அம்மா நல்லா அடிக்கிறடா நீ. எங்க எல்லாம் பஸ் மறைக்குது, எங்க தெரிய மாட்டேங்குது. நீ தானேப்பா கிரவுண்டு நீங்க. அம்மா விடு.
சோபன் ரொம்ப. எந்த பாட்டு அடிப்போம்? காதலுக்கு கண்கள் இல்லை மானே, கண்ணுக்குள்ள ஒண்ணு வச்சேன் நானே. காதல் ஒரு சொந்த கதையோ, காலம் தந்த மாய வதையோ, கங்கை வெள்ளம் கண்ணில் கொண்டேன் நானே. காதலுக்கு கண்கள் இல்லை மானே.
சவுண்ட் எல்லாம் குறையுது.
ஒரு மூணு முடிச்சால முட்டாளானே கேளு கேளு தம்பி. மூணு முடிச்சால முட்டாளானே கேளு கேளு தம்பி. நான் இருந்த தெருக்குள்ள இப்போ விழுந்த தெருக்குள்ள. நான் இருந்த தெருக்குள்ள இப்போ விழுந்த தெருக்குள்ள. ஒரு மூணு முடிச்சால முட்டாளானே கேளு கேளு தம்பி. ஒரு மூணு முடிச்சால முட்டாளானே கேளு கேளு தம்பி. ஒரு மூணு முடிச்சால முட்டாளானே கேளு கேளு தம்பி. கண்டு மகிழவில்லை, அவ நினப்ப கண்டா துடிக்கவில்லை. இன்னும் புரியவில்லை, அவ நினப்பு இன்னும் தெரியவில்லை. வீட்டுக்குள்ள, வீட்டுக்குள்ள. வேணாண்டா சம்சாரம், ஆமானே, ஆமானே, ஆமோனே, கையா.
வேணானே வேணானே நீ விடுடா, அடடா. ஒரு மூணு முடிச்சால முட்டால ஆனே, கேளு கேளு பொண்ணு. மூணு முடிச்சாலே முட்டால ஆனே, கேளு கேளு பொண்ணு. குண்டத்துல கோயில கட்டி கும்மாளமா கும்மி அடிச்சு கொஞ்சங்கில போற வந்த அஞ்சல. உன்னை கோயில கட்டி கும்பிட போற நெஞ்சில. என் கோயில. ஆண்டு கவனிக்கலாங்க, எடுத்த பேத்து மேலாங்க. கவனி கொடுத்தாலே உண்டாங்க. கொடுத்தாலே உண்டாங்க. குண்டத்துல கோயில கட்டி கும்மாளமா கும்மி அடிச்சு கொஞ்சங்கிலி போல வந்த அஞ்சல. உன்னை கோயில கட்டி கும்பிட போற நெஞ்சில. நெஞ்சில. காதலுக்கு பாவமா, காதலுக்கு சாபமா, பக்கத்தண்ணி படல படல பத்தினி. பத்தினி. கொண்டத்துல கோயில கட்டி கும்மாளமா கும்மி அடிச்சு கொஞ்சங்கிலி போல வந்த அஞ்சல. உன்னை கோயில கட்டி கும்பிட போற நெஞ்சில. போறேன், ஆட்டோக்காரன், நானும் தெரிஞ்ச ரோட்டுக்காரன், நியாயமில்ல வீட்டுக்காரன், நல்லவன் தான் கூட்டுக்காரன், நல்லா பாரு பாட்டுக்காரன், நாங்க போன நாட்டுக்காரன், கம்பெடுத்தா வேட்டைக்காரன், பெரியவங்க உறவுக்காரன்டா. நான் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா. நான் எப்பொழுதும் ஆட்டோக்காரன், ஆட்டோக்காரன்.
හරි, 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 හරි. නෑ, නෑ, හරි, හරි, හරි.
விழுந்த தன்னால மாறமாச்சி, தேரி விழுந்த நிலம் பொன்னால மாயலாச்சி, யாராலதான் நடக்குது இது அண்ணாச்சி, பூவாகத்தான் புரியுதா எது அண்ணாச்சி, பாடாத தென்மாங்கு. முன்னாடி வாழ்க்கை கல்லுப்பட்ட கண்ணாடி போல, என் பொண்டாட்டி வாழ்க்கை முள்ளு மேல பட்டாட போல. முன்னாடி வாழ்க்கை கல்லுப்பட்ட கண்ணாடி போல, என் பொண்டாட்டி வாழ்க்கை முள்ளு மேல பட்டாட போல. கையெடுத்து தந்தேனே, காவலுக்கு நின்னேனே, கண்ணீர் ஏனம்மா பூமானே. கையெடுத்து தந்தேனே, காவலுக்கு நின்னேனே, கண்ணீர் அம்மா பூமானே, சாமி கொடுக்கல குழந்தை வரும், பொன்னான பெறக்குல நூறு வரும். ஏ வந்தது எல்லாம் வந்தது இல்ல, போவது எல்லாம் போவது இல்ல, இன்னைக்கு நீ தந்த நிம்மதி போதும் அம்மா. பாடாத தென்மாங்கு நான் பாட வந்தேனே, பாட்டோடு சேராத என் சோகம் சொன்னேனே, பாட விழுந்த வெத தன்னால மாறலாச்சு, வேறு விழுந்த நிலம் பொன்னால வாயலாச்சு, யாராலதான் நடக்குது இது அண்ணாச்சி. திருமணம் என்பது பிள்ளை பெறுவதென்பது பெருங்கலமா, மழையாய் வாழ்வதென்பது பெருங்கலமா, வாளாய் பிரிவதென்பது பெருங்கலமா. ஏய் மீங்க மனவாழ்க்கை
ஒரு கணக்கம்மா.
ஒளி போய்க்கிட்டான் ஒளி.
சொல்லி அவங்க சூடாக்குறாங்களோ தெரியல.
தண்ணியை சூடு ஹீட்டர் எதுவும் போட்டு வச்சிருவாங்க.